உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்த கூலி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருச்சு. ஒரு பக்கம் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்னடா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னு சோகமா இருக்க,
என்னடி இது?
இன்னொரு சைடு ரசிகர்கள் வந்து லோக்கி ஏதோ பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு, அதனால தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் ரஜினிகாந்த் படத்தில் ஏ சர்டிஃபிகேட் வந்ததில்லையா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ரஜினிகாந்த் படத்தில் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 5 படத்தில் ஏ சர்டிஃபிகேட் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இது லோகிக்கு தான் ஃபர்ஸ்ட்டு. லோக்கி இது வரைக்கும் எடுத்த படத்துலேயே வந்து எல்லாமே யூஏ சர்டிஃபிகேட் தான் கிடைச்சிருக்கும். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட்டு ஏ சர்டிஃபிகேட்டோட வந்திருக்கிற லோக்கி படம். லோக்கி ஒரு இன்டர்வியூவில் தெளிவாக சொல்லியிருந்தாரு, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன், ஆக்ஷனில் கம்ப்ளீட் ஆக்ஷன் பஸ்டர் இருக்கத்தான் செய்யும்.
Violence. No compromise violence. Okay. No compromise.
இதுக்கு முன்னாடி அந்த ஜெயிலராக இருக்கட்டும், எந்த ஆக்ஷன் படமாக இருந்தாலும் ரஜினி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சதில்லை. ஆனால் இதுக்கு கிடைச்சிருது அப்படின்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள விஷயம் இருக்குன்னு நம்புவோம். இப்போ ரஜினிக்கு இதுக்கு முன்னாடி ஏ சர்டிஃபிகேட் கிடைச்ச படங்களோட லிஸ்ட் ஒன் பை ஒன் நம்ம பார்த்துடலாம். நம்மளோட அடுத்த வீடியோவில் ட்ரைலரை பற்றி பேச போகிறோம். ட்ரைலர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மாஸ் கிடையாது. ஜெயிலர் படமாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எந்த ரஜினி படம் வந்தாலும் பயங்கர மாசாக இருக்கும். அந்த ஹைப் கண்டிப்பாக ட்ரைலர் இல்லை. அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
To channel my Sakarpara Saskapara Sukrpa Sacrifice Sacrifice Sacrifice.
காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யூஏ அப்படிங்கிறது ஃபேமிலி ப்ளஸ் ஆக்ஷன் இருக்கக்கூடிய படம், ஏ அப்படின்னா கம்ப்ளீட் ஆக்ஷன் இருக்கக்கூடிய படம். ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஏ படம் அப்படின்னாலே எல்லாத்துடைய மைண்ட் செட்டில் வரக்கூடிய ஒரே விஷயம்,
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை.
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுட்டு இருக்க? என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது சிவா. 1989 வந்த படம். ரஜினியும் ரகுவரன் நடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கான்செப்ட்.
என்ன தம்பி சௌக்கியமா? சௌக்கியம் சொல்றா.
சின்ன வயசுலேருந்து க்ளோஸாக இருக்கக்கூடிய ரகுவரனும் ரஜினியும் ஒரு கட்டத்தில் பிரிஞ்சிருவாங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி கொல்றதுக்காக ரகுவரன் வருவார். அதுக்கப்புறம் ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி மீட் எடுத்தாங்க, எப்படி வில்லனை பழி வாங்கினாங்க அப்படிங்கிற கான்செப்டில் வந்த படம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து படம் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இதுக்கு எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் புரியல. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிற படம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சிகப்பு மனிதன். 1985 ரிலீஸ் ஆனது. இது டேரக்டர் வந்து விஜயுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். இதில் வந்து ரஜினி வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருப்பார். ஒரு சூழ்நிலையில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், ரவுடித்தனம், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு அவர் பொங்கி ராபின் ஹுட் மாதிரி நைட் நேரத்தில் வந்து எல்லாத்தையும் கொல்லுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அரெஸ்ட் ஆயிடுவார். அதுக்கப்புறம் அவர் காப்பாற்றுறதுக்கு பாக்கியராஜ் வந்து வக்கீலாக இருப்பார். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம், பயங்கர ஹிட்டான படம். இதுவும் வந்து ஒரு ஹிந்தி அமிதாப் பச்சனுடைய டப்பிங் தான். ஆஜ் கி ஆவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமிதாப் படம். ஸோ அதை வந்து டப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் படம் பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. ஆனால் இதுவும் ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம் தான். நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது நான் மகான் அல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த நான் சிகப்பு மனிதன், அதுவும் வந்து டைட்டில் மட்டும் யூஸ் பண்ணி விஷால் நடிச்சிருப்பாரு. நான் மகான் அல்ல வந்து கார்த்திக் வந்து அந்த டைட்டில் யூஸ் பண்ணி நடிச்சிருப்பாரு. ஸோ ரஜினி நடித்த நான் மகான் அல்ல பார்த்தீங்கன்னா எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இதுவும் வந்து ரொம்ப சாதாரண ஒரு மனிதன் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அடக்குமுறை, அந்த மாதிரி போலீஸ் அராஜகம், ரவுடிசம் இந்த மாதிரி விஷயங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு மனுஷனாக இருப்பார். ஆனால் இதில் என்ன அப்படின்னா ரஜினிகாந்த் வக்கீலாக இருப்பார். ஸோ ரஜினிகாந்த் வக்கீலாக இருந்து ஒரு பாதிக்கப்படுற பெண்ணுக்கு அவரோட ஸ்டைலில், அதுவும் ரஜினிகாந்த் நார்மலாக இருந்தாலும் பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ வக்கீலாக அந்த கோர்ட்டில் வாதாடுற சீன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுவும் ஒரு ஹிந்தியிலேருந்து டப்பிங் பண்ண படம் தான். நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிற படம் புதுக்கவிதை, 1982 ரிலீஸ் ஆனது. டைரக்டர் வந்து ஆர் சுந்தரராஜன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னடா ரீமேக். இது வந்து ஒரு பெண் சுதந்திரத்தையும் பெண் புரட்சியும் பேசக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரி சப்ஜெக்ட். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான், ஆனால் டிஃப்ரெண்ட் ஜேர்னல் எடுத்திருப்பாங்க.
குழந்தை எவ்வளவு அன்பா இருக்கு.
இது வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட படம். ஏன்னா இது வந்து வித்தியாசமாக ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார்.
உமாங்கிட்ட இருக்கிறதெல்லாம் ரொம்ப அன்பா இருக்கு.
இந்த விஷயம் ஆக்ஷனில் இருந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லவ் சப்ஜெக்ட்டில் பண்ணியிருப்பார். ஸோ பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இதுவும் வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சக்கூடிய ஒரு படம். ஏன் கிடைச்சது அப்படிங்கிறதா தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆக்ஷன்ஸ், ஃபைட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஸோ ஆபாசமும் கிடையாது. ஆனால் ஏன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் தெரியல. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நெற்றிக்கண், 1981 ரிலீஸ் ஆன படம். இதுக்கு தான் கண்டிப்பாக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும். அதனால தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து ரஜினிகாந்த் வந்து 2 கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஒன்று அப்பா பையன். அப்பா வந்து பயங்கரம் சேட்டை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், ரொம்ப வயசானவர். ஆனால் வந்து பயங்கரமான சேட்டை டைப் அவர். ஸோ அதனால பையனுக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்.
என்னங்க இது? விடுங்க.
ஆனால் படம் ஜாலியாக போகும்.
காலங்காத்தால கடவுளே.
இந்த ரஜினி வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் நடித்ததுக்கு ஒரு பெரிய பேர் கிடச்சிது.
இதுக்கெல்லாம் ஏதடி நேரம் காலம்?
ஏன் அப்படின்னா ஸோ அந்த யங் ஏஜ்லேயே வந்து வயசான கேரக்டர், டிஃப்ரெண்ட்டான ரோலு, வில்லனிசம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஒரு ரோலு. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க. ஆனால் ரஜினி அந்த காலகட்டத்திலே பண்ணியிருக்காரு. ஸோ பெரிய அளவில் ஹிட்டான படம். இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு கண்டிப்பாக, ஏன்னா வந்து புது கவிதைக்கே கொடுக்கும்போது இந்த படத்துக்கு கண்டிப்பாக கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம லிஸ்ட்டில் ஆறாவதாக இருக்கிற படம் தான் கூலி. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுவும் ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த படம் ட்ரைலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய ஸ்டோரி அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீகோட் பண்ண போகிறோம். ட்ரைலர் நல்லா இருக்கா இல்லையா, படத்துடைய கான்செப்ட் எப்படி இருக்கும், ஸ்டோரி எந்த பேஸில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.